சார் வணக்கம்.
வணக்கம்.
வளரும் தமிழகம் கட்சி நிறுவனர் மரியாதைக்குரிய பாலை பட்டாபிராமன் அவர்களோடு இன்னைக்கு நான் உரையாற்றுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல வளரும் தமிழகம் கட்சியுடைய நோக்கம் என்ன?
வளரும் தமிழகம் கட்சியினுடைய நோக்கம் சமூக நீதியும் தமிழ் தேச விடுதலையும். சமூக நீதி என்பது சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி நூறு சதவீத இடஒதுக்கீடை மக்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும், அதுதான் சமூக நீதி. தமிழ் தேசிய விடுதலை என்பது நமக்கான உரிமைகளை நாம் பெற்றெடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில வளரும் தமிழகம் கட்சியை நாங்க தொடர்ச்சியா நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இப்ப அதிமுகவை நீங்க ஆதரிக்கிறீங்க, அந்த கூட்டணியில தான் இருக்கீங்க.
ம்
அதிமுக காலத்தில் தான் பெயர் அரசாணை மாற்றம் வந்தது, உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க
இப்போது வந்து அந்த அரசாணை பெயர் அரசாணைக்கு பிறகு ஒரு அமைதியா உங்களுடைய கோரிக்கை முழுவதுமாக நிறைவேற்றப்படாத ஒரு துணி இருக்கிறது.
ஆமாங்க,
ஏன்னா போன மாதம் கூட நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் கூட சென்னையில நடத்தியிருந்தீங்க.
கண்டிப்பா
குறிப்பா சொல்லணும்னா பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து பேசணும் அப்படின்னா உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் கேட்கணும்.
கண்டிப்பா. ம்
முதல்ல பட்டியல் வெளியேற்றம் ஏன் நீங்க கேட்குறீங்க?
பட்டியல் வெளியேற்றம் இதுதான் சமூகத்துக்கான விடுதலை. எங்க சமூகத்துக்கான எங்க சமூகத்துக்கு வந்து முதல்ல கௌரவம், பண்பாடு, கலாச்சாரம் தான் எங்களுக்கு முக்கியம். எஸ்சி என்றாலே அது ஒரு சாதியா தான் பாக்குறாங்க. எம்பிசி இருக்கு, பிசி இருக்கு, அதெல்லாம் அவர் சாதியாக பார்க்கவில்லை, இடஒதுக்கீடாக மட்டுமே தான் பார்க்கிறாங்க. இவர்கள் சாதியாக பார்ப்பதனால்தான் இவ்வளவு தமிழகத்துல தொடர்ச்சியான சாதிய படுகொலைகளும் சாதிய ஆணவ படுகொலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. நாங்க வேளாண்குடி மக்கள், ஆகவே நாங்கள் ஏற்கனவே இருந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பை தான் நாங்க கேட்கிறோம். நாங்க புதுசால யாரும் கேட்கல, ஏற்கனவே இருந்ததை திருப்பி கொடுக்கணும்னு கேட்கிறோம், அவ்வளவுதான்.
இப்ப அந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படின்றது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கான ஒட்டுமொத்த மக்களுக்கான குரலா, இல்ல சில தலைவர்களுக்கான அரசியல் குரலா இது?
பட்டியல் வெளியேற்றம் என்பது தேவேந்திரகுல மக்களுடைய ஒட்டுமொத்தனுடைய கோரிக்கையாக தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். சில தலித்திய சிந்தனைவாதிகள் அவர்கள் தான் பட்டியல் வெளியேற்றம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த தலித்திய சிந்தனைவாதிகளோடு பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் செய்தவர்களாக தான் இருப்பார்கள். அவர்கள் தான் அதை வேணான்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளரும் அதை வரவேற்கிறோம்.
ம் இல்ல இது இப்ப நான் இந்த இடத்துல என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பட்டியல் வெளியேற்றத்திற்கு பிறகு இந்த சமூகம் எந்த பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு ஒரு இன்னொரு இன்னொரு கேள்வி வருது. இது இது இதற்கான சட்ட சிக்கல்களை இது எப்படி எதிர்கொள்வது?
தேவேந்திர குல வேளாளர்கள் ஏற்கனவே நாங்க பிசியில தான் இருந்திருக்கோம். நாங்க உள் இடஒதுக்கீடை தான் கேட்கிறோம். இப்ப சமூக நீதியில நாங்க சொல்லியிருக்கோம் இல்லையா, சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி நூறு சதவீதம் பிரிச்சு கொடுக்க சொல்லியிருக்கோம்ல, அப்படி பிரிச்சு கொடுங்க எங்களுக்கு.
ம் ம் ம்
அதுல பிசியில கொண்ட உள் இடஒதுக்கீடு தனியா கொடுங்க. நீங்க எஸ்சியில உள்ளதை போய் எங்களை எடுக்க வேண்டாம், எங்களுக்கு தனியா கொடுக்கணும் தான் நாங்க கேட்கிறோம்.
ம்
அறுபத்தொன்பது சதவீதம் இருக்கு இல்லையா, நூறு சதவீதம் தானே சொல்றோம் நாங்க, அதுல ஒரு பத்து எடுத்து கொடுங்க.
ஆமா.
அப்படிதான் நாங்க கோரிக்கையை முன் வச்சு போராடிட்டு இருக்கோம்.
அப்ப அதாவது பட்டியல் சார்ந்த அந்த அதாவது அந்த சலுகைகள் எங்களுக்கு வேணும், ஆனா எஸ்சி பட்டியலில் நாங்கள் இருக்கக்கூடாது. அதுதான் தேவேந்திர வேளாளர் மக்களுடைய கோரிக்கையா?
ஆமாங்க, ஆமா ஆமா.
ஓகே. இப்ப இந்த தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தது. அதை அதிமுகவும் பாஜகவும் இந்த முன்னெடுப்பை செய்ததாக உங்கள் மத்தியில பேசுறீங்க. அதற்கு பிறகு இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து யாருமே பேசாத ஒரு மௌனம் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா அது?
கண்டிப்பா தெரியும். அதோட இந்த சமூகத்தினோட தலைவர்கள் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. கண்டிப்பா பாரத பிரதமர் அவர்களே செஞ்சு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்க இருக்கிறோம். ஏற்கனவே மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த சமூ இந்த சமூகம் பட்டியல் வெளியேற்றத்தை கேட்கறாங்க, உங்களுடைய நோக்கம் என்ன, கோரிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த கோப்பு என்னமோ வந்து மாநில அரசு தான் வச்சிருக்கு. அதை வந்து வலியுறுத்தி தான் நாங்கள் சென்னையில் ஒரு மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தியிருக்கோம். கண்டிப்பாக நிறைவே நிறைவேற்றி தருவாங்க நம்பிக்கை இருக்கு.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கான அரசியல் அப்படின்றது கிட்டத்தட்ட முடிவடைந்து விட்டதாக பேசுறாங்க.
ம்
பாஜகவும் கைவிட்டு விட்டது, இங்க மாநில கட்சிகளும் இவர்களை கைவிட்டு விட்டது அப்படின்னு பேசுறாங்களே, அது அது உண்மையா?
இல்லை, அப்படியெல்லாம் ஒரு நிலைப்பாடு இல்லைங்க. இன்னைக்கு வந்து தென் மாவட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா என்னைக்கு தேவேந்திர குல வேளாண் அரசாணை அறிவிச்சாங்களோ அங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த தேவேந்திர சமூகத்தோட ஓட்டை வாங்கி தான் வெற்றி பெற்றேன்னு அறிவிச்சார். தொடர்ச்சியாக இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு வங்கியை இன்னைக்கு வந்து இருக்கு அப்படின்னா அது தேவேந்திர சமூகத்தினுடைய ஓட்டு வங்கியா தான் அது இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல.
பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைப்பாடு என்ன தேவேந்திரகுல மக்கள்?
இல்ல, அவங்க செஞ்சு தர்றேன்னு தான் சொல்றாங்க. மரியாதைக்குரிய இந்த மாநிலத்தினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களை நாங்கள் சந்திச்சு ஒரு மனுவை அளிச்சிருக்கோம். அந்த மனுவின் அடிப்படையில் இதை வந்து நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணியிருக்கோம். நாங்களும் கடுமையாக அதை நாங்கள் நிறைவேற்றி தர்றோம்னு தான் கோரிக்கை முன் வச்சிருக்காரு.
இது இப்ப அந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு அமைதியா இருக்கிறாங்களே, பாஜக இதை பத்தி பெருசா பேசல, உங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா பாஜக வந்து மதுரையில அமித்ஷா அவர்கள் கூட்டமே கூட்டி ஒரு பெரிய கூட்டமே நடந்தது, மாநாடு மாதிரியான ஒரு ஒரு கவன ஈர்ப்பு கூட்டமே நடந்தது.
ம் கண்டிப்பா
ஆனா இப்ப அமைதியாக இருக்கிறாங்க இந்த சமூகத்திற்கு மேல, அதாவது அதான் கிட்டத்தட்ட கைவிடப்பட்டதாக ஒரு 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 விஷயம் நடந்துட்டு இருக்கு.
இது அது நடுநிலையாளர்கள் வந்து இந்த தேவேந்திர குல சமூகத்தை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் தூக்கி கொண்டாடுறாங்க, இவங்களை வந்து ஒரு இழிவு நிலைப்படுத்த வேண்டும், உங்களை அனாதை விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில இவங்க கொண்டுட்டு வர்றாங்க. அப்படி ஒரு நிலை இல்லை. வளரும் தமிழக கட்சியும் நாங்கள் பாரத பிரதமரை சந்திச்சு பட்டியலிட்ட மனுவை கொடுக்கறதா இருக்கிறோம். அதுக்கான அனுமதியும் கேட்டிருக்கோம். விரைவில் கிடைச்சிரும்.
அப்புறம் வளரும் தமிழகம் கட்சி பட்டியல் வெளியேற்றத்திற்காக இதுவரை நடத்திய ஆர்ப்பாட்டம் மற்றும் கோரிக்கை ஆர்ப்பாட்டங்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
வளரும் தமிழகம் கட்சி ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்து திருச்சியில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் இளைஞர்களை திரட்டி மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வளரும் தமிழகம் கட்சி முன்னெடுத்தது. அதனுடைய தொடர்ச்சியாக இது டெல்டா பகுதியில் பெரும்பான்மையாக இருப்பதனால் காவிரி பிரச்சனைக்காகவும் தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பட்டியல் வெளியேற்றத்தை கோரிக்கையை தொடர்ச்சியாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தொடர்ச்சியாக நாங்கள் மனுக்களை அளித்திருக்கிறோம். வளரும் தமிழக கட்சி ஆரம்பித்த ஆரம்பிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைஞ்ச உடனே மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்தித்து தேவேந்திர குல வேளாளர்களில் பட்டியலிருந்து வெளியேற்ற மனுவை நாங்க தான் கொடுத்துருக்கோம்.
வளரும் தமிழக கட்சிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கு. இன்னும் வேற எங்க சமூகம் சார்ந்த எந்த கட்சிகளும் போய் இன்ன வரைக்கும் சந்திக்கவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை.
திமுகவை சந்திச்சு திமுக அரச
ஆமா, திமுக சந்திச்சு கொடுத்துருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களை சந்திச்சு பட்டியல் வெளியேற்றத்துக்கான மனுவை நாங்கள் அளிச்சிருக்கோம். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சந்திச்சு சட்டமன்றத்துல குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்க தொடர்ச்சியான கருத்தியலை முன் வச்சு போராடி இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சென்னையில தலைமையில போய் நாங்கள் பட்டியல் வெளியேற்றம், சாதிவாரி கணக்கெடுப்பு இதெல்லாம் வலியுறுத்தி நாங்கள் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து நடத்தியிருக்கோம். இதை மத்திய அரசுகளையும் மாநில அரசுகளையும் தொடர்ச்சியாக நாங்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராடுவோம். செவி சாய்க்காத பட்சத்தில் ஒட்டுமொத்த இளைஞர்களை ஒன்று திரட்டி மாபெரும் ஒரு சிறை நிரப்பும் போராட்டங்களை நடத்துவோம். பட்டியல் வெளியேற்றத்தை வெல்வோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திமுக அரசாங்கம் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு தொடர்ந்து அநீதி இழ இழைக்கிறது அப்படின்ற ஒரு குரல் எழும்புது, அது உண்மையா?
ம் ம் திமுகவில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்களிடம் இந்த கேள்வி நீங்க கேட்கணும். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்ன வரையும் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்ற வார்த்தையை உச்சரிக்கவில்லை. அவர் தலித் என்ற சிந்தனையோடு தான் அங்க இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளரையும் பார்க்கின்றார். நீங்கள் கேட்ட கேள்வி அதிலே பொருந்தும் என்று நான் நினைக்கின்றேன்.
சமீப காலமாக தென் மாவட்டத்தில் ஒரு சில நபர்களால் அப்படித்தான் சொல்லணும், பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருக்கு.
ம் ம்
அது உங்களுக்கு தெரியுமில்ல?
ம் தெரியுங்க.
இந்த பதட்டமான சூழ்நிலை டெல்டா பகுதிகளை கிடையாது.
ம்
இந்த ரெண்டு வேற்றுமையும் நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டு ஆக வேண்டியது இருக்கு.
ம்
இந்த தென் மாவட்ட பதட்ட நிலையை அரசு கண்டும் காணாமல் இருக்கிறதாக ஒரு விமர்சனம் இருக்கு.
ஆ ஆ ம்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தொடர்ச்சியாக இந்த சாதிய படுகொலைக்கு முக்கிய காரணமே தமிழ்நாட்டை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகளும் ஒரு காரணம். ரெண்டு திராவிட கட்சிகளை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சியாக இருக்கட்டும், அது வந்து கம்யூனிஸ்டுகள் கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அங்கே சாதியாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களே தவிர்த்து எந்த பொது உடைமை சிந்தனையோடு செயல்படலைங்கிறது என்னுடைய கருத்து. நீங்க ரெண்டு விஷயம் பதிவு பண்ணீங்க. டெல்டாவில் பெரிய சாதிய படுகொலைகள் இல்லை, ஒரு சாதிய மோதல்கள் இல்லை, தென் தமிழகத்துல இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க.
ம்
நீங்க தமிழ்நாட்டை எப்பவுமே ரெண்டா தான் பிரிச்சு பார்க்கக்கூடிய நிலை தான் இங்க இருக்கு. தென் தமிழகத்தினுடைய தென் தமிழகத்தினுடைய பார்வை வேற, டெல்டா மாவட்டத்தினுடைய பார்வைகள் வேற. இங்க வந்து அரசியல நாங்க எல்லாருமே கலந்துதான் இருக்கிறோம். ஆனால் சாதியாகவும் இருக்கின்றார்கள் இல்லை என்று மறுக்கவில்லை.
ம்
அப்படி சாதி ரீதியா எங்களோட மாவட்ட செயலர் படுகொலை செய்யப்பட்ட பொழுது கூட இங்க இருக்கின்ற யார் படுகொலை செய்தார்களோ அந்த சமூகத்தினுடைய மந்திரியா இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், எங்களுக்கு தான் துணை நின்றார்கள். அருவா எடுத்தது தவறு, வெட்டினது தவறு என்றதுல எங்க கூட நின்னாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள், டெல்டாவில் இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் அதுல சிறப்பா செயல்பட்டாங்க. அதுல சாதி பார்க்காம தொடர்ச்சி எங்க கூட நின்று சாட்சிகளை கரெக்டா எங்களை சொல்ல வச்சு அவர்களுக்கு நாங்கள் தண்டனை பெற்றுக் கொடுத்தோம். எங்க மாவட்ட செயலர் வெட்டத்துக்கான மீண்டும் அந்த ஆயுதத்தை நாங்கள் எடுக்கவில்லை. எங்க இளைஞர்களை நாங்கள் படிக்க தான் சொல்றோம். வீட்டுக்கு நல்லா பிள்ளையா இருந்தா நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படிதான் எங்க கட்சியை நாங்கள் வழிநடத்தி கொண்டு கொண்டு போயிட்டு இருக்கோம். எங்க கட்சியினுடைய தலைமை பொறுப்பாளர்களும் அதை தான் வலியுறுத்தி தொடர்ச்சியாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆகவே நாங்கள் தண்டனை பெற்றுக் கொடுத்துருக்கின்றோம். ஆனால் தென் தமிழகத்தில் அப்படி ஒரு நிலை இருக்கின்றதா? இல்லை.
ம்.
ஏன் என்று சொன்னால், பெருமகனார் இமானுவேல் சேகரனுடைய படுகொலைக்கு பிறகு தொடர்ச்சியாக இரு சமூகத்துக்கான கலவரங்களும் பிரச்சனைகளும் படுகொலைகளும் இந்த நிமிடம் வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.
என்ன காரணம் அது?
மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாறன் ஜி அவர்களோட ஒரு கருத்து கருத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க. நம்ம தேவரை சாமியா குலசாமியா கும்பிடுறோம், நமக்கு தங்க சிலை வச்சிருக்காங்க, பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் தேவர் சிலைகள் இருக்கு. எங்காவது ஒரு இடத்துல தேவேந்திர குல வேளாளர்கள் நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை தடுத்திருக்காங்களா? அது சம்பந்தமா போராடி இருக்காங்களா? அது சம்பந்தம் வழக்கு தொடுத்திருக்காங்களா அப்படின்னு கேள்வியை முன் வச்சிருக்காரு. நம்ம ஏன் அந்த சமூகத்தினுடைய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய மணிமண்டபம் கட்டுறதால இருந்தாலும் சரி, அவருடைய தொடர்ச்சியான போராட்டத்தை நம்ம ஏன் அவர்களை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்? அது தவறான விஷயம். இதுதான் இந்த சாதிய படுகொலைக்கு தொடர்ச்சியாக இருக்குங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. இதை ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் நாங்கள் அதை வரவேற்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன தலைவர்களுடைய இந்த பேட்டிகளும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் தான் தென் தமிழகத்துல இந்த நிமிடம் வரை ஒரு சாதிய படுகொலையாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது என்னுடைய பதிவு.
இல்ல, அது உண்மை. அதாவது இரு சமூகத்திற்குமான முரண் போக்குகளை ஐம்பதுகளில் நடந்த கலவரத்தை திரும்பவும் மீட்டுருவாக்கம் செய்து பேசுறாங்க.
ஆமா
இல்ல அது அப்படித்தான், இல்ல இது இப்படித்தான் அப்படின்னு அதை ஒட்டி எழும்புகிற சர்ச்சைகள் அது வேற மாதிரியான க கருத்தியல்ல கொண்டு போய் நின்று அது மோதல் போக்கை உருவாக்குது.
ஆ ஆமா
இது இரு பக்கமுமே அது நடக்குது.
ஆமா.
உங்க இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
எங்க இளைஞர்களை பொறுத்த வகையில அப்ப வந்து காவல்துறை வந்து ரெண்டு பக்கம் இரண்டு ஆயுதங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது சரியா செயல்படுதா? என்னுடைய கேள்வி. பொருளாதார ரீதியா ஒடுக்கப்பட்ட மக்கள், வேளாண்குடி மக்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்கு நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சாதாரண ஒரு கடையில ரெண்டு பேர் நிக்கிறாங்க. ஒரு குறிப்பா ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க, ஒரு பிசியோ ஒரு எம்பிசில உள்ளவங்க. அவங்க பார்த்து முறைஞ்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அது படுகொலையாக இல்லை. ஆனால் எஸ்சி பிரிவில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளரும் ஒரு பிசில எம்பிசில உள்ளவங்க அந்த கடையிலேயே ஒரு ஏதோ ஒரு பகுதியில் நின்று பார்க்கின்ற பொழுது என்னை முறைத்தான் என்று ஆவண சாதி வெறியோடு அவர்களை பார்த்து அங்கே படுகொலை செய்யப்படுகின்றார்கள். இந்த நிலைதான் அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எப்ப இந்த காவல்துறை என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கமும் யாரு வந்து கொலை செய்தார்களோ அவர்களை உடனடியாக ஆய்வு செய்து அவர்கள் மீது தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். காவல்துறை தவறி விட்டது. பட்டியல் சமூகத்தில் இருக்கின்றவர்களுக்கு பாத்தீங்கன்னா நாலு பேர் சேர்ந்து ஒரு கொலை பண்ணிட்டு சரண்டர் ஆனா நூறு பேரை வழக்குல சேர்க்கிறது, அவங்க மேல குண்டாசு போடுறது, பொருளா கைகால உடைக்கிறது, துப்பாக்கியால சுடுறது. இதுவே இதுவே பிசிலே எம்பிசில உள்ளவங்க பணத்தை வாங்கிக்கிட்டு கூலிக்கு தான் கொலை பண்றான். அப்படி கொலை பண்றவர்களை உடனடியாக பிடிச்சி அவங்கள சாட்சிகளை கொண்டாந்து நிப்பாட்டி அவங்க தண்டனை இதுவரை ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்காங்களா? வரலாறு இருக்கா? காவல்துறை அங்க சிறப்பா செயல்படலை. சரியா செயல்பட்டிருந்தால் இதை இந்த ஆணவ சாதிய படுகொலையில தடுத்து நிறுத்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த காவல்துறை மேலேயும் நான் கடுமையான குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன்.
திராவிட கட்சி தான் இந்த இரு சமூகத்தையும் சாதி ரீதியாக மோத வைத்து அரசியல் லாபம் அடைகிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம்
எதை வச்சு அப்படி ஒரு குற்றச்சாட்டா திராவிட கட்சிகள் மீது நீங்க சுமத்துறீங்க?
இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முன்னூறு சாதிகள் இருக்கின்றன. ஆனா திராவிட கட்சிகள் வந்து இந்த முன்னூறு சாதிக்கு அவங்களோட அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்து அளித்திருக்கின்றார்களா? இல்லை.
ம்
பாத்தீங்கன்னா கிழக்க ஒரு சாதிக்கு, மேற்க ஒரு சாதிக்கு, வடக்க ஒரு சாதிக்கு, தெற்கே ஒரு சாதி, இதுதான் தென் மாவட்டம். அப்ப பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், நகர செயலாளர், சேர்மனு, இப்படி எல்லா விதமான அதிகாரத்துக்கு உட்பட்ட பொறுப்பு எல்லாமே அவங்க தான் வச்சிருக்காங்க. பெரிய பொருளாதாரத்தையும் இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு தலைமுறைக்கான பொருளாதாரத்தை இன்று அவர்கள் தான் வைத்திருக்கின்றார்கள். அப்ப காவல்துறை என்ன செய்யும்? நான் சொல்றதை கேட்குமா? நான் ஒரு பட்டியல் சமூகத்துல இருந்துகிட்டு பட்டியல் வெளியெடுத்து போராடிக்கிட்டு இருக்க நான் சொல்றதை காவல்துறை கேட்காது. இந்த அதிகாரத்துல எந்த திராவிட கட்சி உட்கார வச்சிருக்காங்களோ அவங்க சொல்றதை தான் காவல்துறை கேட்கும். அப்படி கேட்கின்ற பட்சத்துலதான் ஒரு சமூகத்துக்கான ஒடுக்குமுறை அங்க தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்தினுடைய தலைவரை தவறாக சித்தரித்து விட்டார்கள் என்று பரமக்குடியில பலாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ம் ம்
உடனடியாக இந்த அரசு தலையிட்டு அங்க என்ன நடக்குதுன்னு செஞ்சு உடனடியாக அது ஒரு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது எடுக்கல அப்படின்னு முதுகுளத்தூர்ல பாத்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் ஒரு ஒன்று திரண்டு எங்க சமூக தலைவர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள், உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அங்கே ஒரு போராட்ட களத்திலே அங்கே இருக்கின்றார்கள். ஒரு பதட்ட நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. அந்த பக்கம் அந்த சமூகத்தினுடைய இளைஞர்களும் பெரியோர்களும் நம்ம சமூக ஒன்றுமையாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப தென் தமிழகத்திலே ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஒரு சாதிய கலவரம் இருந்ததோ அதை மீண்டும் தென் தமிழகத்திலே பரவ வேண்டும் என்று இந்த அரசு நினைத்துக் கொண்டிருக்கின்றது என்ற நிலைதான் நாங்கள் உணர்கின்றோம். அங்க இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்களும் மாற்று சமூகத்தில் உள்ள இளைஞர்களும் இந்த இந்த சதி வலைக்குள் சிக்காமல் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப தென் மாவட்ட தேவேந்திரர்களுடைய அரசியல்லாம் எல்லாரும் பேசுறோம், விவாதிக்கிறோம். டெல்டா பகுதி தேவேந்திரர்கள் மக்களுடைய அரசியலும் வாழ்வியல் பற்றி உங்கள்கிட்ட சில கேள்விகள் இருக்கு என்கிட்ட.
சரி.
தேவேந்திரர்கள், அதாவது டெல்டா பகுதி தேவேந்திரர்களின் நிலை பற்றி இன்னைக்கு நம்ம வெளிப்படையா பேசுவோம்.
ம்
அவர்கள் குறித்து சில த தரவுகளையும் நம்ம பேச வேண்டியது இருக்கு. அவர்கள் பற்றி நீங்க சொல்லணும், ஏன்னா நீங்க அந்த டெல்டா பகுதியில இருந்து வந்ததுனால.
நான் ஏற்கனவே பதிவு செஞ்சது போல தமிழகத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும். ஒன் தென் தமிழகம், டெல்டா அப்படிங்கிறத பிரிச்சு பார்க்கணும். இங்க வந்து விவசாய நிலங்கள், அந்த விவசாய நிலங்களை சார்ந்து இருந்தவர்கள் தான் தேவேந்திர குல வேளாளர்கள். அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல அந்த பண்ணையார்கள் அடிமைத்தனம் அப்படின்ற அந்த காலகட்டத்துல அந்த அடிமைத்தனத்திலிருந்து போராடி மீட்டெடுத்தது பொது உடைமை கட்சி. ஆகவே பொது உடைமை சித்தாந்தத்திலேயே தான் பெரும்பான்மையான தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்கள் இருப்பார்கள். நம்முடைய முன்னோர்கள் யார், நாம் எந்த வழி வந்த வம்சா வழி தேவேந்திர குல வேளாளர்கள் என்று அவர்கள் தெரியாமையே இயலாமையே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் என்னுடைய வருத்தமான நிலை இன்றுமும். தென் தமிழகத்திலே தேவேந்திர குல வேளாளர்கள் கல்வி அறிவிலே முன்னேறிவிட்டார்கள். இன்று பெரும்பான்மையாக வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா ஆசிரியரிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வரையும் தென் தமிழகத்தை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள் தான் பெரும்பான்மையாக இருப்பார்கள். ஆனா டெல்டாவில் இந்த விவசாய குடியில் பிறந்த தேவேந்திர குல வேளாளர்களை விவசாயத்திற்கு போராட வேண்டும் போராட வேண்டும் என்று சாலையிலே அமர வைத்து பல வழக்குகளை பதிவு செய்து அரசு வேலைக்கு தடுத்தது இங்க இருக்கின்ற பொது உடைமை கட்சி என்பது ஆணித்தரமான என்னுடைய சிந்தனை. அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்று சொன்னால் அதே பொது உடைமை கட்சியில மாற்று சமூகம் இருக்கின்றது அல்லவா, அவர்கள் ஏன் சாலையில் அமரவில்லை? அவர்கள் அவர் மனைவியோடு அந்த சாலையில் உட்கார்ந்து போராடி இருக்கணும் இல்லையா? இவர்கள் விவசாய கூலிகள் தான், விவசாய முராசிதர்கள் கிடையாது. இந்த சமூகம் படித்து விடக்கூடாது, படித்து அந்த இடத்தை விட்டு வெளியில் போயிடக்கூடாது என்ற நிலையில் சரியாக இருந்தார்கள். இன்றைக்கு காலகட்டத்தில் எங்களை போல இளைஞர்கள் அங்கு வருகை தந்த பிறகு இளைஞர்களும் பெண்களும் இன்று கல்வி அறிவிலே என்று முன்னேறி இன்னைக்கு வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் சென்ற பிறகுதான் நம் இனம் டெல்டாவில் எப்படி அடிமைப்பட்டு கிடக்கின்ற வேதனையோடு தான் இன்று கல்வியிலே முன்னேறி கொண்டிருக்கின்றோம். அதற்கு எடுத்துக்க அது மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் சரி, இன்னைக்கு வந்து திருச்சி, தஞ்சை, ஆஹ் திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பான்மை இரண்டே சமூகம் மட்டும்தான் இந்த அரசியல் அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ம்
ஆனால் தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த பகுதியிலே வாழவில்லை, இந்த மண்ணில் இல்லை என்பது போலதான் இந்த ஊடகங்களும் இந்த ஆட்சியாளர்களும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தஞ்சை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட மூன்று சட்டமன்ற தொகுதிகளை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தான். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கின்ற பெரும்பான்மை சட்டமன்ற தொகுதி முழுவதும் லட்சக்கணக்கு வாக்குகளை வைத்திருப்பவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் தான். நாகை மாவட்டமும் அதே. அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியாக மரியாதைக்குரிய அண்ணன் ஏ கே எஸ் விஜயனுடைய மாமனார் அவர்கள் எஜ்ஜிஎம் முருகையன் அவர்கள் சுயம்புவாக அந்த மண்ணிலே உருவாகி பொது தொகுதியிலே ஊராட்சி மன்ற தலைவராக வெற்றி பெற்றவர். அதற்கு பிறகு தன்னை பொது உடைமை இயக்கத்திலே சேர்த்துக் கொண்டு பாராளுமன்ற ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார்.
அவருடைய அபிரிதமான அந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் பட்டியல் சமூகம் என்பதனால் அவரை எச்ஜிஎம் ரமேஷ் என்ற எச்ஜிஎம் முருகன் என்று கூற மாட்டார்கள், எஸ் ஏ முருகன் தான் என்றை கேவலமாக கூறுகின்றார்கள் என்று அவர் உறவினர்களை எங்களிடம் கூறிய வரலாறுகள் உண்டு. அவருடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டார். அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய திராவிட முன்னேற்ற கழகம் அங்க இருக்கின்ற பொது உடைமை ஆளுமையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய உறவினர் அந்த அடிப்படையில் அண்ணன் ஏ கே விஜயன் அவர்களை மாவட்ட செயலாளராக நாகை மாவட்டத்தில் அறிவித்து பாராளுமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற வைத்தார்கள். ஆனால் அவர் அங்கு அவரை வந்து சுயம்புவாகவே அவரை அங்கு செயல்பட விடவில்லை. அங்க இருக்கின்ற மாட்டு சமூகம் தான் அவரை வழி நடத்தியதை தவிர்த்து அவரால் அங்கு செயல்பட முடியவில்லை. கலைஞருடைய இறப்புக்கு பிறகு அவர் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கி வைத்தது. டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் அனைவரும் டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் புறக்கணிக்குதுன்னு சொல்லி நாங்க தொடர்ச்சியாக சூரவட்டிகளையும் தொடர்ச்சியாக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்த அடிப்படையில அவருக்கு டெல்லி பிரதிநிதிக்கிற ஒரு பொறுப்பை தக்க வச்சு கொடுத்திருக்காங்களே தவிர்த்து ஒட்டுமொத்தமாக அரசியல் ரீதியாக எந்த அதிகாரத்திலும் தேவேந்திர குல வேளாளர்கள் இல்லை என்பதுதான் வருத்தமான பதில். ஆக டெல்டா மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் அரசியல் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதிலே தெளிவாக ஒரு சமூகம் இருக்கின்றது. அது திராவிட கட்சிகள் தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இடஒதுக்கீடை தவிர்த்து ஒரு தொகுதியில கூட பொது தொகுதியில கூட வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு எந்த விதத்திலையும் வந்து உள்ளாட்சி மன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ எங்கேயுமே சீட்டு கிடையாது. ஆகவே தேவேந்திர குல வேளாளர்கள் எந்த விதத்திலும் வளர்ந்து விடக்கூடாது அரசியல் ரீதியாக என்பதிலே ஒரு சமூகம் சரியா இருக்கின்றது. ஒரு சமூகமே அரசியல் அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு திராவிட கட்சிகள் தான் காரணம் என்பதிலே எந்த விதத்திலும் மாற்று கருத்தும் அல்ல.
சார், இறுதியாக ஒரு கேள்வி உங்களிடம். தென் மாவட்ட பதட்ட நிலை உங்களுக்கு தெரியும், தேவர் தேவேந்திரன் மக்களுடைய வாழ்வியலும் உங்களுக்கு தெரியும். இந்த சூழல்ல அந்த மக்களுக்கு, குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்குன்னே வச்சுக்கலாம், நீங்கள் சொல்லும் அறிவுரை என்ன?
அதாவதுங்க, இந்த டெல்டா பகுதியில தேவேந்திர குல வேளாளர்களை எந்த விதத்திலையும் அரசியல் அதிகாரத்துல வந்துடக்கூடாதுங்கிறத தெளிவா இருக்காங்க. அதே போல தென் தமிழகத்துல தொடர்ச்சியான இப்போ சாதிய மோதல்கள் அங்க நடந்து கொண்டிருக்கின்றன. இப்ப அடுத்தது சட்டமன்ற தேர்தல் இப்ப வருது. அதை முதல்ல நீங்க வந்து இந்த கவனத்துல அங்க இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்களும் அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்ற மற்ற சமூகத்தில் உள்ளவங்களும் நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னீங்கன்னா, இந்த தேர்தல் வருகின்ற காலகட்டத்துல ரெண்டு பக்கமும் மாபெரும் ஒரு சாதிய மோதலை திட்டமிட்டு இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் ஜனநாயக ரீதியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சூழ்ச்சி வலைக்குள் நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஏனென்று சொன்னால், இந்த சமூகத்தை வழிநடத்துகின்ற தலைவராக இருக்கட்டும், இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கட்டும், பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், இந்த ஆட்சியாளர்களும் காவல்துறையும் இவர் ரவுடியாகவே காட்ட வேண்டும், இவன் அரசியல் கட்சிக்கான தலைவர் இல்ல அப்படிங்கிறதுல நிலையா இருக்கிறாங்க. எங்களுக்கே இந்த நிலை அப்படின்னா சாதாரண அன்றாட வேலைக்கு போயிட்டு இருக்கின்ற தேவேந்திர குல வேளாருடைய நிலையை நீங்க நினைச்சு பார்க்கணும். ஆகவே நம்ம சரியா கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் வளர்ந்து அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதுதான் வளரும் தமிழகம் கட்சியோட நோக்கம் என்பதை பதிவு செய்து கொள்கின்றேன். நன்றி.
மிக்க நன்றி சார்.